ஹாய் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kumari Payan. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மொபைல் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மொபைல் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் என்ன ஆஃபர் பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நார்மலான ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 18,000க்கு வந்து இதை வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பேங்க் ஆஃபர்ஸே யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? எனக்கு இந்த மொபைல் பார்த்த உடனே இதோடைய டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த மாதிரி இதோடைய கலர்ஸு, அதுக்கப்புறம் இதோடைய நம்ம சொல்கிறது பேக் பேனர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மொபைல் வந்து இன்னொன்று என்னென்னா ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா கேமரா, சோனியோடைய IMX882 அப்படிங்கிற ஒரு கேமரா வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சென்சார் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு அதுவுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஏப்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 9லேருந்து 14க்குள்ளே நம்ம இந்த மொபைல் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோனுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. ஓகேவா? அந்த இயர்ஃபோன் பார்த்தீங்கன்னா 599 ருபீஸ்க்கு வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? விவோ தரப்புலேருந்து. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதோடைய நம்ம வந்து டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச்சஸ் பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 120 Hz refresh ரேட்டும் கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மலான ஒரு ப்ராசஸர் தான் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா மீடியா டெக்கோடைய டைமென்சிட்டி 7200 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நார்மலான கேமிங் யூசேஜுக்கெலாம் இதில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் ப்ரைமரி கேமரா வந்து 50 mega pixel, secondary camera 2 mega pixel கொடுத்துருக்காங்க. கேமரா ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4K 30 FPS வரைக்கும் வீடியோ வந்து ரெக்கார்டிங் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் கேமரா. ஃப்ரண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1080 30 FPS வரைக்கும் மட்டும் தான் வீடியோ வந்து ரெக்கார்டிங் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இதோடைய பேட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு என்ன சொல்கிறதுக்கு இதில் வந்து 5000 milliamps battery கொடுத்துருக்காங்க. இந்த ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா 44 watts fast charging கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இன்றைக்கான விளாக் இதுதான். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Have a great bye, take care.